ஃப்ரெண்ட்ஸ், PNB வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 24,050 ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So Punjab National பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸோ எந்த போஸ்ட் வந்திருக்குன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டுங்கிற கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கு தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, category, date of birth, contact டீட்டெயில்ஸ்லேருந்து, gender, இந்த மாதிரி வந்து உங்களோட பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்க போகிறீங்களோ அதோட என்க்ளோசருக்கான டீட்டெயில்ஸுமே இதில் வந்து ஃபில் பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சீஃப் மேனேஜர்னு கொடுத்து இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 24 ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் இங்கே வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன பற்றில் ரெண்டு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டுங்கிற கேட்டகரிலையும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கு உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. Last date of application 24 January தான். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். இதில் சேலரி வந்து பாருங்கள், கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 24,050 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 19,500 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20, மேக்ஸிமம் 28 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டாக இருந்தால். ஸோ அதே நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் மினிமம் 18, மேக்ஸிமம் 24 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டுக்கு வந்து பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அதே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் 12th நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ்க்கான அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அந்த லெவலில் வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். ஸோ அது இங்கேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது international competition, national competition, inter university tournaments இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து அவங்க கேட்டக்கூடிய லெவலில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாருங்கள், இங்கே பேசிஸ் ஆஃப் ஸ்போர்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாதுன்னு நான் சொன்னேன். உங்களோட ஸ்போர்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ, இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி தான் நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.